முதல்வரை ஒரு கலைஞனாக இங்கே அருமை சகோதரர் நான் அண்ணாந்து பார்த்து வியந்து நான் உதவி இயக்குநராக வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் தான் இந்த பாண்டியராஜன் சார். நாடென்ன செய்தது உனக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை. கட்சி உனக்கு என்ன செய்தது என்று கேட்டு கட்சிக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
பதினைந்து வருட காலமா ஆட்சியில் இல்லை, அதிகாரத்துக்கு வந்த உடனே தந்தைக்கான மனம் கோணாமல் ஒருவரால் ஆட்சி நடத்த முடியும் அப்படின்னா அது நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ற ஒரு தலைவரால் மட்டும்தான் முடியும். யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், ஆனால் மக்கள் தலைவனா மக்களுக்கான தலைவனா இருக்க நம்ம முதலமைச்சர் மட்டும்தான் முடியும். திராவிட மாடல் ஆட்சியில கத்துக்க வேண்டிய நிறைய அதிசயங்கள் இருக்கு. திமுக மேடையில நடிகர் thambi Ramaiah அதிரடி பேச்சு.
அதற்கான அடிப்படை காரணம், இருக்கும் இடத்திற்கு நூறு சதவீதம் விசுவாசத்தை காட்டக்கூடிய அரசியல் உலகத்தில் ஒரு முக்கியஸ்தர் என்றால் என்னுடைய முதல்வர் அவர்களால் செயல் பாபு சேகர் பாபு என்று அழைக்கப்பட்ட அறநிலையத்துறையுடைய ஆற்றல் மிகுந்த டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மையோடு ஒரு அறநிலையத்துறையை கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கோயில் என்றால் என்ன, அந்த கோயில் எவ்வளவு முன்னிருப்பு, அந்த கோயிலுக்கு எவ்வளவு இடங்கள் எங்கே எங்கே இருக்கிறது. நாங்களெல்லாம் இளம் வயதில் அரசியலை, அரசியல்வாதி அல்ல, ஆனால் அரசியல்வாதியின் மகன், அரசியலை உணர்ந்தவன். அருளாளர் ஆர் எம் வீரப்பன் அவர்களை ஆர் அறநிலையத்துறை அமைச்சர், பிடிஆர் பழனிவேல்ராஜன் தான் அமைச்சர். அந்த பத்திய நெத்தியில பட்டை குங்குமம் கொள்கை. இந்த இந்த இயக்கத்தில் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக மாண்பு என்பது உங்களது கொள்கை என்ன, ஆன்மீகவாதியாக இருங்கள், உங்கள் கொள்கை என்ன? அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் நெற்றி நிறை விபூதியும் குங்குமத்தோடு இருக்கக்கூடிய அற்புதமான ஆன்மீகவாதி அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள். அவர்கள் அழைத்தார். பண்ருட்டியிலிருந்து ஓடி வந்தேன். இந்த அம்பத்தூர் பகுதியில் இங்கே வந்து நின்று பேசுவதற்கு காரணமாக இருந்த என் தாய் தந்தைக்கு என் முதல் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய தலைநகரம், அதில் முதல் பெண் மரியாதைக்குரிய சகோதரி மேயர் பிரியா அவர்கள் உள்ளிட்ட இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், சேர்மன், பகுதி செயலாளர்கள், இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பாரம்பரியம் கொண்ட கட்சியினுடைய தேரை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி நகர்த்தி கொண்டு செல்லக்கூடிய நிர்வாகிகள் நிறைந்த இடம், உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். இங்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் டி ஆர் பாலையா அவர்கள் பேசிட்டு போனாங்க. அவர் இருந்திருந்தால் என்ன சொல்லலாம் யோசிச்சு பார்த்தேன். அவர் இருந்திருந்தால் தமிழ்நாட்டினுடைய சாலைகள் எல்லாம் நெடுஞ்சாலைகள் அனைத்தும் கொடுஞ்சாலைகளாக கிடந்தது. அந்த கொடுஞ்சாலைகளை எல்லாம் சோலைவனமாக சாலை புரட்சி செய்த ஒரு அற்புதமான ஒரு அவர் காலத்தில் தான் நான்லாம் புதுக்கோட்டையில் இளம் பிராயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து காலகட்டத்தில் ஆறு மணிக்கு நான் வண்டி ஏறினா டொங்கு டொங்குன்னு இழுத்து காலையில் ஒம்பது மணிக்கு கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன் பண்ணிட்டு தையல் பிரிக்க முடியாத தடுமாறக்கூடிய போல நாங்கள் இறங்குவோம் கீழே. ஆனால் இன்று ஒவ்வொரு நெடுஞ்சாலை பார்க்கிற பொழுதும் டி ஆர் பாலு வருகிறார். டி ஆர் பாலு ஐயாவை நினைக்கிற பொழுது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வருகிறார். ஆக இங்கே ஒரு சாலை புரட்சி ஏற்பட்டதற்கு நிச்சயமாக சொல்வேன், அது யார் பிரதமராக இருந்தாலும் அங்கே முன்னெடுத்து தன் ஆட்சி அதிகாரம் இருந்த பொழுது அமைச்சர் பதவியை பயன்படுத்தி டி ஆர் பாலு அவர்கள் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய சாலை புரட்சிக்கு காரணமாக இருந்தவர். அந்த வகையிலும் இந்த இயக்கம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். அடுத்ததாக இங்கே வந்த நிகழ்வு என்பது முதல்வர். நான் முதல்வரை ஒரு கலைஞனாக இங்கே அருமை சகோதரர் நான் அண்ணாந்து பார்த்து வியந்து நான் உதவி இயக்குநராக வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் தான் இந்த பாண்டியராஜன் சார். நெருக்கடியே கொடுக்காத தந்தையினுடைய மனசை குலுங்க குலுங்க வைத்த ஒரு மகன் இருக்கிறார் என்றால் தமிழ்நாட்டு முதல்வர் தான். அவர் இருக்கும் வரை. அப்போ நான் நினைக்கிறேன், எதிர்கட்சியில் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட காங்கிரஸ் பிரமுகர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். எதிர்கட்சியில் அவங்க முதல்வர்கிட்ட குலை கொடுக்குறாங்க, ஏன் தம்பி ஸ்டாலின் அவர்களுக்கு மந்திரி பதவி காலம் வரட்டும் காத்திருங்கள் சொல்லிட்டார். நான் நினைச்சேன், நம்மளாம் வேற ஒரு குடும்பத்திலே ஆக இருந்தால், அப்ப தயாள அம்மா ஆக்டிவா இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நான் சொல்லக்கூடிய கதை. நேரா அம்மா கிட்ட போய் முறையிட்டுருக்கலாம், அம்மா இத்தனை வருஷம் சொன்ன ஆட்சி அதிகாரத்துக்கு கட்சி வந்திருக்கு, அப்பா நினைச்சா எனக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாமே. கேட்கவில்லை, அவர் கொடுக்கவில்லை. அந்த நிலையிலிருந்து நான் அவரை அண்ணாந்து பார்க்கிறேன் ஒரு எழுத்தாளனாக. எப்படி தந்தைக்கு நெருக்கடி கொடுக்காமல் இருக்கிறார்? சரி, அதற்கு பிறகு தலைவர் அப்பா என்ன முடிவெடுத்தாலும் தப்பா எடுக்க மாட்டார் என்ற நிலையிலிருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு வந்தார். இந்த வாரிசு என்று சொல்வார்கள், அதுல எல்லாம் எனக்கு உடன்பாடே கிடையாது. ஸ்டெப் பை ஸ்டெப் வந்தார். இன்றைக்கு அமர்ந்திருக்காங்க பாருங்க மேயர் பிரியா அவர்கள், பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி அதிகாரம் செலுத்திய சீட்டில் நான் உட்கார்ந்திருக்கிறேன் என்று அவர்கள் பெருமைப்படுத்துவதில் உள்ளாட்சியினுடைய பேர் பெற்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர், பொருளாளர், ஸ்டெப் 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 பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் அதை சொல்றதுனால தப்பா எடுத்துக்க வேண்டாம், ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி மாற்றத்திற்கான காரணம் ஒன்னரை சதவீதம் தான், வெறும் ஒன்னரை சதவீதம். முத்தமிழறிஞர் இந்த அரசாங்கத்தை புரட்டி போட்டு ஆட்சி மிகப்பெரிய வல்லுநர், கிட்டத்தட்ட உள்ளம் மிக தெளிவாக இருக்கிறது, ஆனால் உடல் தளர்ந்து விட்டது. அந்த நிலையிலும் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் ஸ்டாலின் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தால் மேபி மேபி அந்த ஒன்னரை சதவீதம் என்பது கூட மாறி நிச்சயமாக அப்பொழுது கூட வந்திருக்கலாம். நிச்சயமாக நாங்கள் எங்களை பொதுத்தளத்திலிருந்து ஒரு கிரிட்டிக் பர்சனாலிட்டியாக இருந்து நாங்கள் அதை பார்த்தோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு கிட்டத்தட்ட இவருக்கு அறுபது அவருக்கு தொண்ணூறு, சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுங்கப்பா, நெருக்கடி கொடுக்கலை.
இப்படி தந்தையை தலைமேல் வச்சு தாங்கி ஒரு மகனாக வெற்றி பெற்றவர். அதில் தான் தான் இறைவன் ஆணொன்று பெண்ணொன்று மருமகள் மகன் குடும்ப வாழ்க்கையிலும் அவர் சுகமாக வழி நடத்திக் கொண்டிருக்கிறார். இந்த தளபதி இந்த தினம் அமைதியாக இருப்பதற்கான காரணம் அவர் தந்தையையும் தாயும் நேசித்தது பாங்கு. அதை பார்த்து சரி, அடுத்ததாக தொண்டன். தொண்டன், ஓ, இவருக்கு மூத்த பிள்ளைகள் எத்தனை பேர் இருந்தாலும் தன்னைத்தான் தொண்டனாக, நாடென்ன செய்தது உனக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை, கட்சி உனக்கு என்ன செய்தது என்று கேட்டு கட்சிக்கு நான் என்ன செய்ய வேண்டும். அந்த நிலையில்தான் இளைஞரணி என்ற ஒரு கான்செப்டை உருவாக்கி அதற்கு தலைவனாக இருந்து கொண்டு தனது தந்தைக்கு தலைவனாக இருக்கக்கூடிய தந்தைக்கு பக்கபலமாக இருந்து இளைஞர் வட்டாரத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி படைப்படையாக கொண்டு வந்த ஆற்றல் பறிந்தவர். அதனுடைய வேறு ஒரு பரிணாமம். சோ தொண்டனாக பார்க்கிறேன், தொண்டனாக உள்ளே நுழைந்திருக்கிறார். இந்த கட்சிக்கு என்னால் என்ன செய்ய முடியும் உழைத்திருக்கிறார். ஒவ்வொரு கிராமமாக போயிருக்கிறார். அந்த இடத்திலும் தன் தந்தையை தன் தலைவனை சங்கடப்படுத்தக்கூடாது, அவருடைய சுமையை குறைக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உழைத்து அடுத்து தொண்டனாக பரிவர்த்திக்கிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நட்பு, இவர் என்ன பாராட்டுறார் பார்ப்பேன். நட்புக்கு உதாரணம் நிச்சயமாக அடுத்த தலைமுறை நீங்களா சொல்லலாம். நட்புக்கு என்ன சார் ஸ்டாலின் சார் உதாரணம்? எஸ், அவர் பரிபூர்ணமான எல்லா குணங்களும் ஒருங்கி அமைய பெற்றவர். நட்புக்கு என்ன நட்பு? எஸ், தன்னுடைய பாலிய சிநேகிதன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட தந்தையார் ஐம்பது வயது எட்டு முன்பு மரணத்தை தழுவி விடுகிறார். என் இயக்கம் எனது நண்பன், அவர் அப்பா அன்பில் தர்மலிங்கம், நாங்களா அப்ப திருச்சி மாவட்டத்தில் அந்த குடும்பம் சீர்கெட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக, தந்தை இல்லாமல் அந்த குடும்பம் தடுமாறிவிடக் கூடாது என்பதற்காக மகேஷ் பொய்யாமொழி கொண்டு வந்து தன் மகனுக்கு நிகராக படிக்க வைத்து மகன் போல் கட்டி காத்து அந்த குடும்பத்துக்கு தந்தை இல்லாத வேதனை போக்கினார். ஒரு நட்பு அடையாளம். அவ்வளவு ஏன், பரிதி இளம்வழுதி எக்மோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு டு தொண்ணூத்தி ஆறு அந்த ஐந்து வருட காலம் ஒற்றை மனிதனாக சிங்க கோட்டைக்கு செலுத்தெழுந்து வேலை செய்தவர். இறுதி நாட்களில், கடைசி நாட்களில் காட்சி மாறுகிறது, அணி மாறுகிறார், வார்த்தை பிரயோகங்கள் இருக்கிறது. அப்பொழுது கூட அவர் கோபப்படவில்லை. பரிதி இளம்வழுதியை பற்றி ஒரு இடத்தில் கூட அவர் சொல்லவில்லை. ஆகா, ஒரு தலைமைக்கான பண்பு. அவர் இறந்த பிறகு அந்த குடும்பத்திலிருந்து ஒரு பிள்ளை இன்னைக்கு கவுன்சிலராக இருக்கிறார். யார் செய்வார்? பகைமை பாராட்டவில்லை. சோ அதே போல இப்ப சமீபத்தில் பாருங்க, திருச்சி சிவா அவர்கள் அந்த இளைஞரணி ஆரம்பிக்கப்பட்டது ஐந்து பேர், ஐந்து பேர் ஒருவர் திருச்சி சிவா. நான் நினைப்பேன் கொள்கை பேரவை செயலாளர், மேல் சபை எம்பி, ஓ இப்பொழுது அழைத்தார். ஸோ கட்சிக்காக உழைத்தவர்களை, தனக்காக புகழ் பாடியவர்களை இந்த இயக்கம் தான் இந்த இந்திய நாட்டில் உலக வரலாற்று எத்தனையோ இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனா ஏய் வந்துட்டீல, கவலைப்படாத, உல உல உழைச்சிட்டேரு, உன்னை தலைவன் மட்டும் பார்க்க மாட்டார், அவர் மிகப்பெரிய பரிவாகம் இருக்கிறது. உழைத்தவனை, கட்சிக்காக வந்தவனை ஒருபோதும் கைவிடாத ஒற்றை இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் என்னை பொறுத்தளவு திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த கட்சிக்காக புகழ் பாடிய அவருடைய பிள்ளை சோ திருச்சி சிவா அவர்களை சமீபத்தில் துணை பொதுச் செயலாளர் ஆக்கிற பொழுது ஆஹா ச்சே, எங்களுக்கெல்லாம் தோணுதில்ல, அப்படியா, இப்படித்தான் நட்பு பாராட்ட வேண்டுமா, இப்படித்தான் ஒரு மகன் இருக்க வேண்டுமா, இப்படித்தான் ஒரு கட்சிக்கு ஒரு தொண்டன் உழைக்க வேண்டுமா என்ற உணர்வுகளை கொடுத்தார். சோ அதுதான் ஒரு பொதுத்தளம். முதலமைச்சர் ஆகிவிட்டார். அவருடைய தன்னடக்கத்தை பார்க்கிறேன். நான் எங்க அப்பா மாதிரி எனக்கு எழுத தெரியாது, என் தலைவன் மாதிரி எனக்கு பேச தெரியாது. ஆனால் என் தலைவன் இந்த இயக்கத்தை எந்த இடத்தில் இந்த தேரை நகர்த்தி கொண்டு நிறுத்தி சென்றிருக்கிறாரோ அந்த தேருக்கு ஒரு இன்ச்சும் குறைவராத அளவுக்கு தொடர்ச்சியாக தேரை இழுக்க முடியும். அதை என்னால் செய்ய முடியும். யார் சார் சொல்லுவா? எங்க அப்பா மாதிரி எனக்கு எழுத தெரியாது. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். இது சாதாரண. அதற்கப்புறம் ஒரு ஞானத்துவம். இந்த தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதி அவருடைய ஞானத்துவத்தை பார்க்கிறேன். அருமை தம்பி ரங்கராஜ் பாண்டே சிந்தனையாளன், அறிவாளி, மாற்று கருத்து கிடையாது. எதிர்முகாம், வேறு ஒரு சிந்தனைக்கு சொந்தக்காரன். அவருடைய தந்தையார் இறக்கிற பொழுது போகிறார். யார் சார் கேட்க முடியும்? போகல, யார் போகிறார்? ஒரு ஊடகத்தின் ஒரு பையன், இது ஜனநாயக நாடு, நான் அவனுக்கும் சேர்த்து தான் முதலமைச்சர். அவருடைய தந்தை இறந்திருக்கிறார், மனம் வாடி போய் கிடப்பார். போய் ஏன் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளருடைய அன்பு சகோதரர் சீமான் அவருடைய தந்தை மறைந்து அங்கே இருக்கிற பொழுது போன் வழியாக அந்த ஊடகத்தில் நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். என்ன சீமான் அப்பா செத்துட்டாங்களா? ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன். யார் சார் சொல்வா? பகைவர்க்கும் அருள்வாய் நெஞ்சே, இந்த கான்செப்ட் அதை நான் பார்த்திருக்கேன், வியந்திருக்கேன். எப்படி இது சாத்தியம்? இது யாரு சொல்லி கொடுத்து வருமா? வராது. பிறப்பு, தலைவனியோட பிள்ளை, எல்லோரையும் சமமாக பார்ப்பது, விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு கண்ணோட்டம், அது ஞானத்தன். ஸோ அவரை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம். நல்ல மனிதன் அத்தனையும். நான் அதுதான் சொல்லுவேன், கலைஞர் அவர்கள் நூறாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்க வேண்டும், பெரியார் அவர்கள் நூறாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்க வேண்டும், இவர்கள் அண்ணா அவர்கள் இன்னும் நாற்பது வருட காலம் இந்த பூமியில் வாழ்ந்திருக்க வேண்டும், அறுபது வயதில். ஸோ அவர்களெல்லாம் விட்டு சென்ற ஆயுசை முதல்வர் அவர்களுக்கு இறைவன் கொடுத்து இன்று வாழும் மனிதரில் புனித நல்ல கண் ஐயாவுடைய வயதை தாண்டி சீரும் சிறப்புமாக இருக்க எல்லாம் வல்ல என் தாய் தந்தை இறைவனை பிரார்த்தனை செய்து ஒரு விஷயம் நான் சொன்னேன், அரசியல்வாதி இல்லை, அரசியல்வாதி மகன் என்று சொன்னேன். அமைச்சர் அவர்களுக்கு இந்த நிகழ்வு சொல்லுகிறேன்.
நான் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்தவன். சிறைத்துறை அமைச்சர் ரகுபதி ஐயா அவருடைய தொகுதியை சேர்ந்தவன். இளம் பிராயத்தில் எங்க அப்பா ஒரு பெரியாரிஸ்ட், குடியரசு நாளில் வேலை செய்தவர், வீட்டினுடைய சுகத்தை அள்ளி வீதியில் எறிந்தவர். எங்க அப்பா கேட்பான், ஏய் என்னடா தம்பி உலகம் காசு பணம் போயிட்டு இருக்கு, நான் பெரியார்ட்ட கொட்டு வாங்கினவன்டா அப்படின்னாரு. பெரியார்ட்ட கொட்டு வாங்கினதெல்லாம் ஒரு சர்டிபிகேட் ஐயா நினைச்சேன். ஆனால் பெரியார் விருது நான் வாங்குகிற பொழுது, ஓ எங்க அப்பா தான் ஆசீர்வாதம் பண்ணி வாங்க வைத்தார் நினைத்தேன். அதை போல என் தந்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பு இல்லாமல் அந்த பகுதியில் பொறுப்பை வாங்கிக் கொள்ளாமல் ஜெகநாதன் பிள்ளை என்றால் எல்லோருக்கும் தெரியும். புதுக்கோட்டமை இன்றைய தினம் பெரியன் என்று சொல்லக்கூடியவர்கள் அன்பில் தர்மலிங்க ஐயா அவர்கள், காவேரையா இவர்களுக்கெல்லாம் நட்பு பாராட்டுகிறவர் இந்திரஜித் அவர்கள் பேசுகிற பொழுது அப்படித்தான் நினைத்தேன். என் அப்பா பேசி கவிதை உலகத்தின்மாக இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தினார். என் தந்தை செய்த அந்த பாக்கியம் முதல்வர் எனது மகனுடைய திருமண நிகழ்வுக்கு மறுநாள் நாற்பது எம்பிக்களுக்கு கோயம்புத்தூர்ல பாராட்டு விழா, அதெல்லாம் எவ்வளவு பிஸியா இருந்திருக்கும். அதையெல்லாம் விட்டு எனக்கென்று நோகம் நேரம் ஒதுக்கி எனது அர்ஜுன் சார் மகள், எனது மகன், நீங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த திருமண நிகழ்வுக்கு பதினான்காம் தேதி தனது அருமை மருமகன் சபரீசனோடு வந்து, அருமை அண்ணியார் துர்கா அண்ணியாரோடு வந்து என் குழந்தைகளை வாழ்த்தி விட்டு சென்றார்கள். நான் அப்பொழுது அவர் ஓடி போய் சொன்னேன், எங்க அப்பாவோட ஆன்மா மேலே இருந்து சந்தோஷப்பட்டுருக்கும். பெரியார் விருது வாங்கிய பொழுது அந்த கிரெடிட் கோஸ் my father, நீங்கள் வந்து வாங்கியது கூட. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். மீண்டும் மீண்டும் முதல்வர் அவர்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன்.